Similarly, everything that we need, and today we are in a position that all that we need can be produced in our country, are being produced in our country.
என்னென்ன டிபார்ட்மெண்ட் எந்தெந்த இதில் வீக்காக இருக்குதுன்னு பார்த்துட்டு கம்பேர் பண்ண சொல்லுங்கள். அதுக்கப்புறம் அவர் நம்ம நாட்டை குறை சொல்லலாம்.
அவர் டிசைட் பண்ண முடியாது இல்லையா? So he doesn't have any right to say that.
கண்டிப்பாக நடக்கும். இப்படி ஒரு ஆளுநர் தேவையா? நான் கேட்குறேன், இப்படி ஒரு ஆளுநர் தேவையான்னு கேட்குறேன். மனுஷனா இந்த ஆடு.
இந்தியா வந்து பல இறையாண்மை கொள்கை உள்ளது. அதோட மூஞ்சியே சதைக்கிறாங்க இவங்க வந்து.
மனிதன் மனிதனை தான் அடக்குறான். அதுலேயே அவர் தலித்துன்னு ஏன் சொல்ல வராருன்னு நான் கேட்குறேன்.
அடக்குமுறை நம்மக்கிட்ட இல்லாமல் இருக்குன்றது எப்படி அவர் சொல்லுவார்? அடக்குமுறை இருக்குல்ல.
அரசியல் வந்து பொதுவாக இருக்கணும். எல்லா கருத்தும் வந்து பொதுவாக இருக்கும். யாரும் புண்படுத்தக்கூடாது. என்ன ரியாலிட்டி உண்மையை சொல்லிட்டா எந்த பிரச்சனையும் கிடையாது.
சில வார்த்தைகள்லாம் வந்து பார்த்து தான் பேசணும். எல்லாரும் எல்லா வார்த்தையும் பேசிட முடியாது. அந்தந்த சமூகத்தில் பாதிக்கப்பட்டவங்களும் இருப்பாங்க, அந்த சமூகத்தில் பாதிக்கப்படாதவங்களும் இருப்பாங்க.
தமிழ்நாடு வந்து மற்ற மாநிலங்களை ஒப்பிடும்போது தமிழ்நாடு ரொம்ப மோசமா இருக்கு. அடக்குமுறையா இருக்கட்டும், மற்ற கல்வி எதுவா இருந்தாலும் தமிழ்நாடு ரொம்ப மோசமா இருக்குன்ற மாதிரி சொல்றாரு அவர்.
அவரும் டிசைட் பண்ண முடியாது இல்லையா? So he doesn't have any right to say that.
அவர் வந்து இப்படி சொல்றாரு இல்லையா, இந்த மாதிரி நீங்க ஏதாவது ஃபீல் பண்றீங்களா? தமிழ்நாடு அவர் சொல்ற மாதிரி தான் இருக்குங்க.
இல்லை, அப்படி நம்ம ஃபீல் பண்ணலையே. அப்படி இருந்தால் நீங்களே இன்டர்வியூ எடுக்க முடியாது. ஓகேங்களா? கரெக்டா?
தமிழ்நாடுன்னு சொல்கிறான்.
தமிழ்நாடே வீணா போச்சுன்னா அவர் கரெக்டா தான் சொல்றாரா?
ஆமாம் ஆமாம், அரசியல் அப்படியேப்பட்ட அரசியல் நடக்குது இப்போது.
யாரு நம்ம இப்போ ஆட்சியில இருக்கவங்க சொல்றீங்களா?
ஆமாம் ஆமாம் ஆமாம், ஆட்சி மாறினா தான் எதாக இருந்தாலும் நல்லாயிருக்கும்.
இந்த ஆளு தான்.
வச்சுக்கிறேன்.
செருப்பால் அடிச்சு விரட்டினாலும் இந்த ஆள் போக மாட்டான்.
அவர் போக
ஆமாம், ஆளுநர் அங்கேருந்து அடிச்சு விரட்டினாங்க, அங்கேயே போக மறத்துது. திருப்பி இங்கே வந்து நம்ம சாகடிக்கணும்னு வந்துருக்கிறாரு.
அவர் வந்து நம்ம தமிழகத்துல வந்து பிரிவினையை உருவாக்குறாருன்ற மாதிரியான
அவருக்கு முதலிடம், அதுக்கு முதலிடம் அவருக்கு கொடுக்கலாம். அப்படி ஒரு ஆளுநர் நம்ம தமிழ்நாட்டுக்கு வந்து ஆளுநர் ஆக மாட்டோம். ஆமாம்,
இந்த தமிழ்நாடு இவருனால நமக்கு ஏதாவது நல்லது நடந்திருக்குன்னு நினைக்கிறீங்க?
ஒருபோதும் நடக்காது, ஒருபோதும் நடக்காது.
நடக்காது.
இந்த ஆளுநர் மாதிரி தான் நடக்கும், கண்டிப்பாக நடக்கும். இப்படி ஒரு ஆளுநர் தேவையா? இல்லை கேட்குறேன், இப்படி ஒரு ஆளுநர் தேவையான்னு கேட்குறேன். மனுஷனா இந்த ஆடு.
குற்றச்சாட்டுகள்லாம் சொல்லிட்டு இருக்காரு. இதை பத்தி நீங்க ஒரு பப்ளிக்கா நீங்க என்ன நினைக்கிறீங்க?
அவர் முதல்ல தலித்தை நல்லா பார்க்கட்டும்.
அவர் முதல்
அவர் முதல்ல பார்க்கட்டும், அவங்க கூட்டம் பார்க்கட்டும், அப்புறம் இங்கே உள்ளவங்க பார்ப்பாங்க. இவங்கெல்லாம் வந்து கீழே உள்ளவங்க தான். இங்கே ஆள்றவங்க எல்லாமே கீழே உள்ளவங்க தான், மேலே உள்ளவங்க கிடையாது. ஸோ அவங்க முதல்ல ஒழுங்காக தலித்தை பார்க்கட்டும், மற்றவங்களையும் பார்க்கட்டும்.
அவர் வந்து சனாதனத்தை இங்க திணிக்கிறதுக்கான ஒரு முயற்சியில தான் ஈடுபடுறாரு. அதுக்காக தான் இந்த மாதிரிலாம் விஷயங்கள் பண்றாருன்னு.
திணிக்கிறதுன்னு இல்லை, முடிவு பண்ணிட்டாங்க. இந்த பாடத்திட்டத்தில் கூட பாரதிய ஜனதாவோட இதெல்லாம் கொண்டு வந்துட்டாங்க.
இல்லையா?
இது வந்து சரின்னு நினைக்கிறீங்களா?
நான் படிக்க ரொம்ப தப்பு.
நம்ம தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் நம்ம
இந்தியா வந்து பல இறையாண்மை கொள்கை உள்ளது. அதோட மூஞ்சியே சதைக்கிறாங்க இவனுக்கு வந்து.
கவர்னர் சரி கிடையாது.
கவர்னர்.
ஆமாம், அவர் என்ன பண்ணணும், இங்கே இருக்கிற சிஎம்மு அவர் என்ன சொல்கிறாரோ, ஏம்மா எனக்கு வந்து இது வேணும் அது வேணும்னாக்கா நீ என்ன பண்ணணும், சிபாரிசு பண்ணி அனுப்பணும். அங்கே அனுப்புறதே கிடையாது. அப்படின்னும் போது எப்படி நிர்வாகம் நடக்கும்? இப்போது எனக்கு ஒரு கஷ்டம்னு வச்சுங்களேன், இப்போ நான் வந்து உங்களை வந்து கேட்குறேன், அம்மா இந்த மாதிரி ஹெல்ப் பண்ணுங்கன்றேன். நீங்கள் சரிங்க நான் வந்து கேட்டு சொல்கிறேன் அப்படின்னு நீங்கள் சொல்லுவீங்க. அவர் என்ன பண்ணுறாரு, இங்கே கேட்குறத ஃபுல்லாக வாங்கி வாங்கி கீழே போட்டுடுறாரு. அப்போ எப்படி மக்களுக்கு வந்து சேரும்? ஆமாம், ஆனால் கவர்னர் மேலே தான் தப்பு இருக்குது. சிஎம் மேலே தப்பு கிடையாது. என்னோட கருத்து அதான். சிஎம் வந்து நல்லா செய்கிறாரு, கொள்கிறாரு, ஹெல்ப் பண்ணுறாரு, எல்லாம் செய்கிறாரு. இப்போ அந்த vijay மாநாட்டு கூட போனாங்க. vijay தான் அதுக்கு வந்து பொறுப்பு, அவர் தான் தலைவர். அவரே வந்து யாருமே போய் இன்னா ஏது போய் பார்க்கல கொள்ளலை, ஓடி போய் ஒழிஞ்சிக்கினாரு. இவரு நைட் தூங்காமல் கொள்ளாமல் அங்கே போய் பார்த்து ஆறுதல் சொல்லி அங்கே எல்லாருக்கும் என்னென்ன செய்யணுமோ செய்கிறாரு. அப்படியாப்பட்ட நல்ல மனுஷனாக இருக்கிறாருமா நம்ம சிஎம்மு.
கவர்னர் தப்பா இருக்காரு.
ஆமாம், கவர்னர்
அவர் பதவி விலகணுன்றத பத்தி நீங்க என்ன சொல்றீங்க?
யாரு?
கவர்னர் வந்து பதவி விலகணும்னு சொல்லி சொல்றாங்க, நீங்க என்ன நினைக்கிறீங்க? பதவி விலகணும்னு நினைக்கிறீங்களா?
ஆமாம்மா.
முதல்ல அவர் எந்த மாநிலத்திலிருந்து வந்தாருன்னு முதல்ல கொஸ்டின் கேட்கணும் இல்லையா? அப்போ அவர் மாநிலத்தில் இருக்கிற என்னென்ன டிபார்ட்மெண்ட் எந்தெந்த இதில் வீக்காக இருக்குதுன்னு பார்த்துட்டு கம்பேர் பண்ண சொல்லுங்கள். அதுக்கப்புறம் அவர் நம்ம நாட்டை குறை சொல்லலாம்.
அவர் வந்து இப்படி சொல்றது வந்து நம்மளால ஏத்துக்கக்கூடிய ஒரு விஷயமா இருக்குமா?
ம். அப்படிலாம் ஏற்றுக்கிட முடியாது. தமிழ்நாடு எதுக்கும் யாருக்காக வேண்டியும் சலிச்சது கிடையாது.
வந்து சொல்லியிருக்காரு.
சரிங்களா?
கடைசியா அவர் என்ன சொல்லியிருக்காருன்னா, தமிழ்நாடு வந்து மத்த மாநிலங்களை விட அடக்குமுறை, தலித் சமூகத்து மேல அடக்குமுறையில வந்து ரொம்ப மோசமா இருக்குன்ற மாதிரி தான் அவர் ஒரு கருத்து கடைசியா சொல்லியிருந்தாரு. இதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க? அப்படி இருக்குன்ற மாதிரி இன்னும் நீங்க நினைக்கிறீங்களா?
அடக்குமுறை அப்படிங்கிறது எல்லா சமூகத்துலேயும் தான் இருக்குது. தலித்துன்னு அவர் ஏன் சொல்லணும்? அடக்குமுறை அப்படிங்கிறது எல்லா மனிதன் மனிதனை தான் அடக்குறான். அதில் ஏன் அவர் தலித்துன்னு ஏன் சொல்ல வராருன்னு நான் கேட்குறேன். ஏன் தலித்துன்னு சொல்லணும்? எல்லாருமே மனுஷன் தானே, அப்புறம் தலித்துன்னு ஏன் அவர் சொல்லணும்? அவர் ஏன் அந்த வார்த்தையை சொல்ல வராருன்னு நான் கேட்குறேன். அது அவர் ஏரியாவில் அவரோட மாநிலத்தில் போய் சொல்லணும். நம்ம தமிழ்நாட்டுக்குள்ளே இருந்துக்கிட்டு தலித்துன்னு அவர் பேசுறதுக்கு ரைட்ஸ் கிடையாது.
அவர் வந்து இந்த மாதிரியான விஷயங்கள் மூலமா சட்ட ஒழுங்கை சீர்குலைக்கிறதுக்கான ஒரு முயற்சி தான் இதெல்லாம், அதனாலதான் இதெல்லாம் பண்றாரு அவரு அப்படின்னு சொல்லி ஒரு நம்ம ஸ்டேட்ல இருந்து நம்ம சொல்றாங்க. இது வந்து நீங்க எந்த வகையில நியாயம் நினைக்கிறீங்க? அவர் அப்படி ஒரு ஆளுநர் சட்ட ஒழுங்கு சீர்குலைச்சா அவர் மேலேயும் ஒரு பெரிய ப்ரெஷர் இருக்கும் இல்லையா?
ஆமாம் ஆமாம்,
இது வந்து உண்மை நினைக்கிறீங்களா?
கண்டிப்பாக சில வார்த்தைகள்லாம் வந்து பார்த்து தான் பேசணும். எல்லாரும் எல்லா வார்த்தையும் பேசிட முடியாது. அந்தந்த சமூகத்தில் பாதிக்கப்பட்டவங்களும் இருப்பாங்க, அந்த சமூகத்தில் பாதிக்கப்படாதவங்களும் இருப்பாங்க.
தன்னுடைய சமூகத்தை குறித்து பெருமையை பேசுகிறவங்களும் இருப்பாங்க. அந்த சமூகத்தை குறித்து பாதிக்கப்பட்டவங்க அதை தாழ்த்தி தானே பேசுவாங்க. அப்போ அவங்க மத்தியில் இவர் தேவையில்லாத வார்த்தையை வந்து பேசக்கூடாது. மனிதனுக்கு மனிதன் அடக்குமுறை அப்படின்னு இருக்கிறது அப்படிங்கிறது அதிகமாக இருக்கா கம்மியாக இருக்குன்றவனா பேசலாம். அதுக்காண்டி இந்த சமூகத்தை இந்த சமூகம் தாழ்த்துது அப்படின்லாம் சொல்ல முடியாது.
எந்த சமூகத்தையும் குறிப்பிட்டு பேசக்கூடாது.
எல்லாருமே மனுஷன்தான். அப்படி பார்த்தா எல்லா சமூகத்துலேயும் எல்லா அடக்குமுறை இருக்க தான் செய்யுது. நம்ம நாட்டை விட நார்த் சைடு தான் அடக்குமுறை அதிகமாகவே இருக்குது. முதல்ல அவர் வந்து சென்னையில இருந்து தமிழ்நாடு எக்ஸ்பிரஸில் அன்ரிசர்வரில் டெல்லிக்கு ட்ராவல் பண்ண சொல்லுங்கள்.
ட்ரெயின்ல
அது எந்த அளவுக்கு அவருக்கு கம்ஃபர்டபுளாக இருக்குன்னு பார்க்க சொல்லுங்கள். அதுக்கப்புறம் தாம்பரத்துலேருந்து எக்மோர்லேருந்தோ கன்னியாகுமரிக்கு இல்லாட்டா திருநெல்வேலிக்கு நெல்லை எக்ஸ்பிரஸில் ட்ராவல் பண்ண சொல்லுங்கள். இது ரெண்டுக்குள்ள டிஃப்ரெண்ட்டாக அவர் தெரிஞ்சுக்கிடுவார். அப்போ தெரியும் அவருக்கு எந்தெந்த சமூகத்தில் எங்கெங்கே அடக்குமுறை இருக்குன்னு.
தமிழக ஆளுநர் வந்து தமிழ்நாடு வந்து மற்ற ஸ்டேட்டை ஒப்பிடும்போது அடக்குமுறையா இருக்கட்டும், கல்வியா இருக்கட்டும், இல்ல கலாச்சாரங்களா இருக்கட்டும், மத்த எல்லாத்துலயும் வந்து தமிழ்நாடு ரொம்ப மோசமான ஒரு நிலைமையில இருக்குன்ற மாதிரி ஒரு ஸ்டேட்மெண்ட் கொடுத்திருக்காரு தமிழக ஆளுநர் வந்து சொல்லியிருக்காரு.
தமிழக ஆளுநர் சொல்லியிருக்காரு. அதுக்கு நம்ம முதலமைச்சர் mkstalin வந்து கண்டனம் தெரிவிச்சிருக்காரு. அவர் கூட சண்டை போட்டுனுக்கிறாரு. ஆமாம், நியாயமான கேள்வி தானே. அப்படி கேட்குறாருன்னா தமிழ்நாட்டு ஆளுநராக இருந்துக்கிட்டு அந்த மாதிரி நம்மளே அந்த மாதிரி பேசக்கூடாதுல்ல. கரெக்டு தான்,
தமிழக ஆளுநர் சொல்றது சரின்னு நினைக்கிறீங்களா? நம்ம இதுல இன்னும் அடக்குமுறை எல்லாம் இருக்குன்னு நினைக்கிறீங்களா?
தவறு. அடக்குமுறை நம்ம கிட்ட இல்லாமல் இருக்குன்றது எப்படி அவர் சொல்லுவார்? அடக்குமுறை இருக்குல்ல. இப்போ நைட்டு 10 மணிக்கு மேலே எந்த கடையும் இருக்கக்கூடாதுன்றது அரசாங்க உத்தரவு தானே. அப்படி எந்த கடைனா 10 மணிக்கு மேலே திறந்து வச்சிருக்காங்களா? எல்லாமே மூடி தான். அடக்குமுறை நம்ம கிட்ட இருக்க தானே செய்யுது. இல்லைன்னு எப்படி அவர் சொல்லுவார்?
அவர் வந்து குறிப்பிட்டு தலித் சமூகத்து மேல அடக்குமுறை இருக்குன்ற மாதிரி தான் சொல்லியிருந்தாரு. இதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க? குறிப்பிட்டு ஒரு சமூகத்தை குறிச்சு அவர் சொல்றாரு, இந்த சமூகத்து மேல தமிழ்நாட்டுல வந்து அதிகப்படியான அடக்குமுறைகள் நடக்குதுன்றா சொல்லியிருக்காரு.
அப்படின்லாம் இல்லையா? வெளியூர்காரவங்களாம் இங்கே வந்து நம்ம இதில் வந்து இது பண்ணலையா? அப்போ அந்த மாதிரிலாம் இல்லை, அவர் பேசுறது தவறு தான்.
அவர் வந்து ஆளுநர் வந்து தொடர்ந்து இந்த மாதிரி குற்றச்சாட்டுகள் வைக்கிறது வந்து நம்மளோட தமிழ்நாட்டுக்கு வந்து அவர் எந்த விதமான திட்டங்களையும் செய்ய விடாமையும் ஒரு வச்சிருக்காரு. அது அவருக்கும் சனாதனத்தை வந்து இங்க வந்து திணிக்கணும்ன்ற ஒரு எண்ணம் இருக்கு இல்லையா?
இந்த கேள்வியெல்லாம் யார் கேட்கணும்னா நம்ம தமிழ்நாடு சிஎம் முதலமைச்சர் தான் கேட்கணும். அவர்கிட்ட கேட்டுன்னு தான் இருக்காரு. இன்னும் கொஞ்சம் வலுவாக கேட்கணும்னு கேட்டுக்கிறேன்.
நீங்க ஒரு பப்ளிக்கா நீங்க என்ன நினைக்கிறீங்க? ஆளுநர் பேசுறது சரியா தவறா?
இது தவறு, பேசக்கூடாது.
எந்த அரசியலும் அந்த மாதிரி கொடுக்கக்கூடாது.
ஆளுநர்
எல்லாத்தையும் கேட்டு எல்லாருமே அரசியல் வந்து பொதுவாக இருக்கணும். எல்லா கருத்தும் வந்து பொதுவாக இருக்கும். யாரும் ஒன்றும் புண்படுத்தக்கூடாது. என்ன ரியாலிட்டி உண்மையை சொல்லிட்டா எந்த பிரச்சனையும் கிடையாது.
இப்போ ஆளுநர் இந்த மாதிரி கருத்துக்கள்லாம் வைக்கிறார் இல்லையா? இது மாதிரி நீங்க ஏதாவது நம்ம நாட்டுல இருக்குன்ற மாதிரி ஃபீல் பண்ணிருக்கீங்களா? இல்ல அவர் உண்மையதான் சொல்றாரு அப்படின்ற மாதிரி ஏதாவது?
பொய்யான கருத்து எதுவும் சொல்லக்கூடாது.
பொய் தான்.
எந்த அரசியல்வாதியும் உண்மையை சொல்லிட்டா யாருக்குமே பிரச்சனை கிடையாது. தப்பு தெரியாமல் வர தப்பை வந்து சொல்லி இது மாதிரி தப்பு இருக்குது, அதை திருத்திங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு தடவை செய்யலாம். தப்பு வந்து ஒரு தடவை தான். அந்த தப்பு யார் முகையும் காயப்படுத்தாமல் இருந்தால் அது பிரச்சனையே இருக்காது. ஆனால் காயப்படுத்துகிற மாதிரி இருந்தால் அது ப்ராப்ளம்.
அவர் வந்து சனாதனத்தை வந்து அதிகமா இந்தியா நம்ம தமிழ்நாட்டுல திணிக்கிறாருன்ற மாதிரி ஒரு கருத்து இருக்கு இல்லையா? அதை வந்து நீங்க உறுதியா நம்புறீங்களா? ஏன்னா அவர் பண்ற ஒவ்வொரு விஷயங்களும் அப்படிதான் இருக்கு. அவர் திருவள்ளுவருக்கு காவி அணிவிச்சதுல இருந்து தமிழ் தாய் வாழ்த்து பாடக்கூடாது, பாதியை நிப்பாட்டினது, இந்த மாதிரி நிறைய இஷ்யூஸ் இருக்கு.
மனம் புண்பட்டா அது தப்பு தானே. யார் மனசும் புண்படாமல் இருந்தால் அது பிரச்சனை கிடையாது. யாரும் அது தப்புன்னு சொல்லி எடுத்துக்கினாங்கன்னா பிரச்சனை இருக்காது. ஆனால் மருத்துவ மனசு புண்படுது இல்லையா, அப்போ அது தப்பு தானே.